அன்பின் வடிவங்களே, நாள் தவறாமல் எப்போதும் இறைவனின் நாமத்தை உச்சரியுங்கள். அது உங்களை எல்லா வேளைகளிலும் பாதுகாக்கும். காற்று எல்லா இடத்திலும் வியாபித்து இருப்பது போன்று இறைவன் உங்கள் உள்ளேயும் உங்களுடனும் உங்களைச் சுற்றியும் உங்களுக்கு கீழும் மேலும் இருக்கிறார். ஆகவே இறைவனுடன் இடைவிடாத தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இறைவனிடம் நம்பிக்கை இருந்தால் ஒற்றுமை இயல்பாகவே வரும். அதன் பயனாக விரோத மனப்பான்மைக்கு அங்கே இடம் இருக்காது. இறைவனின் அருளை பெறுவதற்கு எந்த ஒரு சடங்கையும் செய்ய வேண்டியதில்லை. உங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாமஸ்மரணையை செய்தால் போதும். ஹரி பஜனபினா சுக சாந்தி நகி. இறைவனின் பெருமையை பாடாவிட்டால் நாம் சாந்தியையும் மகிழ்ச்சியையும் அடைய முடியாது. இறை நாமமான ராமநாமத்தை இடைவிடாது உச்சரித்தால் எந்த தீங்கும் உங்களை வந்தடையாது. இந்த வாய்ப்பை நழுவ விடாமல் நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எங்கிருந்தாலும் இறைவனும் உங்களுடன் இருக்கிறார் என்பதை ஞாபகத்தில் வையுங்கள்.